பிப்ரவரி 18, 1966ஆம் ஆண்டு அன்று முகராசி படம் வெளிவந்து வெற்றி வாகை சூடியது. 13 நாட்களில் எடுக்கப்பட்டு 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனையை எட்டியது. படத்தின் பூஜையில் கலந்து கொண்ட சின்னப்ப தேவர் அதன் பிறகு உடல்நிலை சரியில்லை என்பதால் மீண்டும் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. தான் நடிக்க வேண்டிய காட்சிகளில் மட்டும் நடித்து விட்டு ஓய்வு எடுத்துக்கொண்டார். முழு படப்பிடிப்பும் எம்ஜிஆரை அருகே இருந்து இயக்குநராக படப்பிடிப்பு நடத்தினார். படத்தின் எடிட்டிங் எம்ஜிஆர் தான் கவனித்தார். சிறிது ஓய்வு இல்லாமல் இரவும் பகலும் அயராது உழைத்து படம் முழுவதும் எடுத்து முடித்தார். இன்னும் சொல்லணும் என்றால் படத்தில் அனைத்து தொழில்நுட்பமும் எம்ஜிஆர் தான் கவனித்தார். இதில் என்ன வேடிக்கை என்றால் எம்ஜிஆருக்கும் உடல்நிலை சரியில்லை சூழ்நிலையிலும் முழு படத்தையும் எடுத்து முடித்தார். உண்மையான உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது, அதன் பலன் வெற்றியை தான் கொடுக்கும் என்பதற்கு இப்படம் ஒரு உதாரணமாகும். ஜெயலலிதா பொம்மை மாத இதழில் கொடுத்த பேட்டியில், இதுவரை நான் நடித்த படங்களிலேயே அதிக அளவில் கஷ்டப்பட்டு உழைத்தது முகராசி படத்துக்கு தான். அந்த படத்திற்காக இரவும் பகலும் அயராது உழைத்தேன். என்னை விட எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து வேலைகளையும் தன் வேலையை என எண்ணி உழைத்த உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. தனது சொந்த படத்துக்காக கூட ஓய்வு இல்லாமல் உழைத்திருக்க மாட்டார். அவர் நடிக்கும் ஒவ்வொரு திரைப்படமும் தனது சொந்த படமாக நினைத்துதான் உழைக்கிறார் என்பதை முகராசி படப்பிடிப்பில் தான் கண்டேன். எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இதை செய்கிறார் என்றால் மிகவும் ஆச்சரியமான விஷயமாகும். அவரை வாத்தியார் என்று அழைக்கப்பட்ட காரணம் முகராசி படப்பிடிப்பில் தான் கண்டேன். அனைத்து தொழிலுக்கும் ஒரு வாத்தியாரா இருந்து கற்றுக் கொடுக்கிறார். படத்தில் எனக்கும் அவர்தான் வாத்தியாரா இருந்து கற்றுக் கொடுப்பார். எல்லா மனிதர்களுக்கும் எல்லா பட்டமும் பொருந்தாது. ஆனால் எம்ஜிஆர் ஒருவர் தான் அனைத்து பட்டங்களுக்கும் பொருத்தமாக வாழ்ந்தார், பொருந்தியது. இது வேறு யாரிடமும் காண முடியாத அதிசயமாகும் என்று பேட்டியில் கூறினார் ஜெயலலிதா. ஜெமினி கணேசன் எம்ஜிஆருடன் நடித்த ஒரே திரைப்படம் இதுதான். நடிகை ஜெயந்தி வாத்தியாருடன் நடித்த இரண்டாவது படம். ஜெயலலிதா வாத்தியாருடன் தேவர் பிலிம் சார்பில் 6 படங்களில் நடித்தார். அதில் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரே திரைப்படம் இதுதான். இப்படத்தின் வசூலும் வெற்றியும் சின்னப்ப தேவர் மகிழ்ச்சியில் பூரிப்படைந்தார். வாத்தியாரை மனித வடிவில் முருக கடவுளாக கண்டார். அதற்காக வாத்தியாரை வேடத்தில் காண ஆசைப்பட்டார். தனது ஆசையை தனது அடுத்த படத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று உறுதியாக இருந்தார் சின்னப்பதேவர்.